கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் நான்காம் இடத்துல, அவருமே கேதுவுடைய நட்சத்திரத்தில் அந்த கேது பகவான் உங்கள் ராசியில் இருக்கார். நான்காம் இடம் அப்படின்னாலே நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இந்த வாரம் பார்த்திங்கன்னா சூரியன் செவ்வாய் கலந்து சேர்ந்து இருக்காங்க. அப்படி இருந்தாலே நீங்கள் ஏதாவது சிவில் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் இருக்குது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஏதோ வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகளில் ஆரம்பத்தில் நிறைய தடைகள், அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ரொம்பவும் நிதானமாகவும் ரொம்ப யோசித்தும் செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. அரசியல் வாழ்க்கையில் மிக கவனம் தேவை. எதிரிகளால் தொல்லைகள் உண்டு. உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதாவது ஒரு வேலை ஜாப் உங்களுக்கு இருக்கும். கோச்சாரத்தில் சனி ஆறாம் இடத்துல இருக்கார். ஆகையினால உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு இருக்குது. ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்கணுங்கிறது இல்லை. வேலையின் நிமித்தமான ட்ராவல் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சுமார். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குருவும் சனியும் பார்க்கறதுனால ஒன்று நீங்கள் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம் நஷ்டம், வைத்திய செலவுகள் அல்லது குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு, துர்க்கையுடைய தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் குறையும்.